எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 60 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான video ங்க. Astrology, ஜோதிடம். ஸோ ஒரு மனிதன் திருமணத்துக்கு போக வேண்டிய இடங்கள் வந்து எங்கே போய் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போவாங்கன்னா Astrology, ஜோதிடம். அவங்கள்ட்ட போயிட்டு கணிச்சு அவங்க கரெக்டாக இருக்குது, பொருத்தம் நல்லா இருக்குது, உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னால் தான் வந்து திருமண நிகழ்ச்சிகளை இந்துக்களில் வந்து இப்போ முறையாக வந்து பயன்படுத்துகிறாங்க, இதை நம்புகிறாங்க, பிலீவ் பண்ணுறாங்க. உண்மையாக இல்லைங்களா? அதான் உண்மை. ஸோ நிறைய இடத்துல ஜோதிடம் அவங்கள போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு திருமணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட இப்போ எப்படி நமக்கு நேரம் இருக்குது அப்படின்னு முன்னோர்கள் ஆதி காலத்துலேருந்து ஜோதிடம்ன்றதை ஒன்று உருவாக்கிட்டு நம்மள்ட்ட சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்கள தான் வந்து அவங்களுடைய வார்த்தைகளை தான் 100% வந்து பிலீவ் பண்ணுறாங்க, நம்பிக்கை வச்சுருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் Astrology தான் நம்பர் ஒன்னாக ஓடிட்டுருக்கு. அவங்க வாயிலேருந்து வார்த்தை கரெக்டாக, பொருத்தம் கரெக்டாக இருக்குங்க, மேட்ச் ஆகுதுங்க. இந்த பஞ்சாங்கத்தை கணிச்சு சொன்னால் தான் திருமணங்கள் நடக்குது. நிறைய இடங்களில் பெண்கள் வந்து கிடைக்க மாட்றாங்க. இருந்தாலும் சில இடத்துல பெண்கள் கிடைச்சாலும் ஆனால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. என்ன காரணம், ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகலை அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அதையும் தாண்டி நிறைய பேர் கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க, சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க, ஃபெயிலியர் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ கடவுள் இருக்காரா இல்லையான்ற மாதிரி இப்போ ஜோதிடம் உண்மையாக பொய்யான்றது தெரியல. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இன்றைக்கி எப்படி கோவிலில் வந்து பூசாரியை தாண்டி கடவுளை வந்து ரீச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஜோதிடம் அவங்கக்கிட்ட கேட்டு தான் எல்லாமே நடக்குதுங்க. இந்துக்களில் இப்படி தான் முறைப்படி பண்ணுறாங்க. ஸோ ஒரு கிறிஸ்டின் பார்க்குறதில்ல, முஸ்லீம் பார்க்குறதில்ல, அவங்களாம் கூட ஜாதகம் பார்க்குறதில்ல. ஆனால் இந்துக்களில் தான் வந்து இப்போ ஆதி காலத்துலேருந்து இந்த ஜோதிடர் இவங்கள தான் வந்து நம்ம விசிட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கணிச்சு அவங்க ஓகே சொன்னால் தான் பண்ணுறாங்க. இல்லைன்னா 50 வயது வரையும் 60 வயது வரையும் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. ஏன்னா செட் ஆகலை ஜாதகம். இப்படி செட் ஆகலை செட் ஆகலை சொல்லி வயசு அதிகமாக தான் ஆயிட்டிருக்கு. என்ன பண்ணுறதுங்க? நம்பிக்கை வந்து எந்த இடத்துல இருக்குது? ஜோதிடர் அந்த பெயரில் தான் இருக்குது. அவங்க ஓகேன்னு சொன்னால் தான் திருமணமே பண்ணி வைப்பாங்க பேரண்ட்ஸ். ஒரு சில வீட்டில் ஏஜ் ஆனவங்களுக்கு திருமணம் நடக்காததுக்கு காரணம் என்னென்னா பொருத்தம் இல்லை, ராகு கேது இருக்குது. ஸோ டீமோட்டிவேஷன்ஸ் தான் நிறைய பண்ணுறாங்க. அதனாலே நிறைய பேர் கல்யாணம் ஆக மாட்டேது. உண்மையாக இல்லைங்களா? ஸோ ஜோதிடம் உண்மையாக பொய்யான்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய தரப்பில் ஜோதிடம் நம்புகிறவங்களுக்கு உண்மை, நம்பாதவங்களுக்கு பொய். அதையும் தாண்டி நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணி நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அதனால் எதுவுமே சொல்ல முடியல, கணிக்க முடியல. ஒருத்தவங்க ஒரு இடத்துல காமிச்சா 10 பொருத்தம் பக்காவாக இருக்குதுன்றாங்க. அதே ஜாதகத்தை இன்னொரு ஜோதிடர் போய் காமிச்சோன்னா இது எப்படிங்க செட் ஆகலை அப்படின்றாங்க. ஸோ எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்றதே தெரியல. ஆதி காலத்துலேருந்து எப்படி க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஜோதிடர் அப்படி உண்மையாக பொய்யா, ஜோசியம் உண்மையாக பொய்யான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா. உன்னை பற்றி யோசி, think about yourself. அதே மாதிரிங்க நம்ம எல்லாத்துக்கும் இப்போ திருமணத்துக்கு ஜோதிடம் அவங்கள பார்க்குறோம். அதேமாதிரி ஒரு வீடு கட்டணும் இந்த இடத்துல, அதுக்கு எப்படி வரமுறை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஜோதிடரை கலந்துக்கிறோம் இல்லையா? அதேமாதிரி ஒரு எஜுகேஷன் இந்த துறையில் அவன் படிக்கலாமான்றதை கணிப்பாங்க. ஸோ இந்த வயசில் நமக்கு நேரம் நல்லா இருக்கா, நேரங்கள் எப்படி இருக்குது, ஸோ ஏழரை நாட்டு சனி நடக்குதா, இந்த மாதிரி நிறைய ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்க நல்ல விதமாக சொல்லிட்டா, ஜோதிடர் நல்ல விதமாக சொல்லிட்டா நமக்கு நல்லது. அதே பேடாக க்ரியேட் பண்ணிட்டாங்கன்னா அது அப்படியே தான் நம்ம மைண்டில் ஓடும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்பிக்கை இல்லாத நிரந்தரமற்ற இந்த உலகில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுடைய உயிருக்கே கேரண்டி இல்லாத போது ஜோதிடம்ன்றது 100% ட்ரூன்னு நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் பாருங்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டவுனாக தான் இருப்பாங்க. ஜோதிடம் பார்த்து சக்ஸஸ் ஆனவங்க நிறைய பேர்னா, இந்த ஜோதிடம் பார்த்து கணிச்சு சொல்கிறாங்களே அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருப்பாங்க. சாக்ரிஃபைஸ் சமநிலையில் தான் இருப்பாங்க. ரொம்ப முன்னேற்றம் அடைய மாட்டாங்க. அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ல, அவங்க ஃபேமிலி ஜாதகம்லாம் கரெக்டாக சொல்கிறாங்கல்ல, ஏன் அவங்க குடும்பம் மட்டும் வளர்ச்சி ஆக மாட்டுது? திங்க் பண்ணுங்கள், யோசிச்சு பாருங்கள். 3ல் ஒரு பங்கு அவங்க வந்து தர்மம் பண்ணி ஆகணும். ஜோதிடம் பண்ணி காசு சம்பாதிக்கிறவங்க தர்மம் பண்ணி ஆகணும். இப்போ நிறைய ஃபோர்ஜரி நடக்குது. அந்த காலத்தில் கரெக்டாக சொன்னாங்க. இப்போ நிறைய காசு வாங்கணுன்றதுக்காக சில போலியான ஜோதிடர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளால் எதுவும் சொல்ல முடியல. அதனால் யார் உண்மையை சொல்கிறாங்கன்றது கரெக்டாக கணிச்சு உங்களுடைய கரெக்டான ஏஜில் திருமணம் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து கொஞ்சமாவது நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். அப்புறம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி ஏஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு கிடைக்கலன்றது எந்த ஒரு பிரயோஜனமும் சொல்ல முடியாது. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. கமெண்ட் செக்ஷனில் ஜோதிடம்ன்றது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு தகவலை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்து சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்களும் திங்க் பண்ணி யோசித்து செயல்படுங்க. அதுதான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். சீலர், உங்கள் சுகன்யா.